சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க கணித பஞ்சாங்கத்தின் படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசி சிம்ம லக்னம் அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கற விஷயத்தை பார்க்க போறோம் உங்களுக்கு முதல்ல வருமானம் சிம்ம ராசி சிம்ம லக்னம் ரெண்டுல எதுனால சரி இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும் ஆல்ரெடி ராசிக்குள்ள கேது பகவான் வந்தாச்சு ஏழாம் இடத்துல ராகும் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறார் வக்ரமா இல்லாத வரைக்கும் கொஞ்சம் சிரமங்களை கொடுத்தது இப்ப வக்ரமாயிட்டாரு ஓரளவுக்கு வாழ்க்கையினுடைய யதார்த்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய புரிதலை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கும் சிம்மத்திற்கு அடுத்ததா வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அதாவது நாலுக்குடியோ இரண்டாம் இடத்துல இருக்கிறார் அவர் தான் இப்ப வருமானத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரணும் சனியினுடைய பார்வையில் இரண்டாம் இடம் என்னதான் நாலு ஒன்பதுக்கு அதிபதியாய் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சனியினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வருமானத்தை கூட தராமல் தடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும் கடந்த காலகட்டங்களில் அதிகமாக கஷ்டப்பட்ட ராசிகள்ல சிம்ம ராசியும் ஒண்ணு எப்படி ரிஷபத்துக்கு சொன்னனோ அதே போல சிம்மத்துக்கும் ஏன்னா ராசிக்குள்ளே கேது வந்தாச்சு ஆல்ரெடி ஏழாம் இடத்துல இருந்த சனி இப்போ எட்டாம் இடத்துக்கு பயிற்சி அங்கே அஷ்டமச்சனியாயி இப்போ வக்ரம் கூட ஆயிரு வக்ரமானதுக்கு அப்புறம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு இருக்கும் நம்மளால அதுக்கு முன்னாடியெல்லாம் சொல்ல வார்த்தைகள் இல்லை படாத கஷ்டம் பட்டாச்சு சிம்மம் அஷ்டமச்சனி எப்படா முடியும் அப்படின்னு இருக்கிற ஓரத்தில் இப்பதான் அது ஆரம்பி வச்சிருக்குது மார்ச் மாதம் தான் ஆரம்பிச்சிருக்கு அஷ்டமசனி நீ எப்ப முடியறது உங்க ரெண்டரை வருஷம் இருக்கு இல்லையா ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்குது சாலிடா அஷ்டம கம்ப்ளீட் ஆகிறதுக்கு ஸோ வருமானம் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டாம் அதிபதி ராசிக்கு பதினொன்றில் சரி பன்னிரெண்டில் வக்ரமாக உட்காந்துருக்காரு இருக்கிற காசை வச்சு வண்டி ஓட்டிட்டா போதுமானது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது பெரிய அளவுல வருமானம் அதிகரிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இல்லை அதுதான் சொல்லி ஆகணும் மாதம் மாசம் எவ்வளவு ஏனிங்ஸ் வருது எவ்வளவு வருமானம் வருதோ அதுவே நம்மளுக்கு பத்தாம போகும் இந்த காலகட்டம் அதுவே பத்தலை அப்படின்னு தோணும் காசு போனோம்னா எவ்வளவு முக்கியம் எப்பெல்லாம் எப்பெல்லாம் கையில காசு இருக்கும்போது எப்படிலாம் சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்கணும் தேவையில்லாம செலவு செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான சில நிறைய சிந்தனைகள் மனசுக்குள்ள வந்து போயிட்டு இருக்கும் சிம்மத்திற்கு ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அவர் இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு பாதகாதிபதிங்க ரெண்டு கூடிய ஒரு பணநலம் மறைவு பொருளாதார ரீதியா யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க யார்கிட்டையும் காசு பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் அந்த மாதம் ஆல்ரெடி கொடுத்த பணம் கைக்கு வந்தா கூட போதும் அப்படின்ற ஒரு மனநிலைமை இருக்கலாம் சிம்மத்திற்கு சோ அந்த மாதிரியான ஒரு பொருளாதார நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் சிம்மம் இருந்துட்டு இருக்குது அதை எதாவது காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியும் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்குள்ள வரார் பலம் அடைகிறார் இப்போ இவ்வளவு பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு உங்க ராசி அதிபதி கிட்ட இருக்குது லக்னாதிபதி கிட்ட இருக்குது அவர் வளம் அடைகிறார் கண்டிப்பா ரொம்ப ஃப்ரீ அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இந்த மாத இறுதிக்குள்ள வந்துருவீங்க உறுதியாக சரி வருமானம் தான் அப்படி இருக்குது தொழிலாவது நல்லா இருக்குமா பத்து குடியேறு பதினொன்னுல தொழிலை பத்தி கவலையே போட வேண்டாம் சுய தொழில் செய்கிறீங்க அது முக்கியமா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல உங்களுடைய புத்திசாலித்தனம் மட்டும்தான் இன்வெஸ்ட்மென்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு இருக்கக்கூடிய எல்லா சிம்மராசி அன்பர்களுக்கும் தொழில நல்ல முன்னேற்றம் உண்டு நம்ம நினைச்சிருப்போம் அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது அப்படி அப்படின்ட்டு அசிரம சென்னையில் இருக்கு அப்படி அதெல்லாம் ஒன்னும் கிடையாது இப்போ கண்டிப்பா தொழில வெற்றியை உங்களால பார்க்க முடியும் தெளிவா திட்டமிடுவீங்க தெளிவா காய் நகர்த்துவீங்க நினைச்சதை நினைச்சபடி பக்காவா செய்தும் காட்டிடுவீங்க சோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உண்டு சரி அடுத்ததா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் நாலாம் இடம் நாலாம் இடத்ததிபதி யாரு செவ்வா செவ்வா சனியினுடைய பார்வையில் இருக்காரு இதுக்கு முன்னாடி ரொம்ப உடல் ஆரோக்கியத்துல நிறைய ஆக்சிலேஷன் இருந்தது ப்ளஸ் மைனஸ் இருந்தது உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்களையும் கொடுத்தது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய போராட்டங்கள் இருந்தது சரியாக டைஜஷன் ஆகாமல் இருந்தது வயிறு உபசம் இருந்திருக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து கைகால் நடக்க பிடிக்கவே சிரமங்களை கொடுத்துருந்துருக்கும் ஸோ அதையெல்லாம் சமாளிக்கிற விதமாக செவ்வாயினுடைய நகர்வு உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கு உடல் ஆரோக்கியத்தில் இதுக்கு முன்னாடி இருந்து வந்த சங்கடங்கள் சலிப்புகள் செலவுகள் மருத்துவ செலவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உண்டான வாய்ப்புகளை சொல்லுது கொஞ்சம் உடம்பு ரிஸ்க் ஆகும் அவ்வளோதான் உடம்பு மனசு கொஞ்சம் தெளிவடையும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும் உறவுகளை கொஞ்சம் கூட சேர்த்திக்காம இருக்கிறது நல்லதுங்க கணவன் மனைவி உறவாவது நல்லா இருக்குமா முதல்ல கணவன் மனைவி தான் உங்களுக்கு அதிகப்படியான மன அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கறதுல கங்கணம் கட்டிட்டு வந்து உட்கார்ந்து கிரகம் தான் ராகு இதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டரை வருஷ காலகட்டங்களில் கிட்டத்தட்ட மூணு வருஷ காலகட்டங்களில் சனியினுடைய ஆதிக்கம் அங்க ஏழாம் இடத்துல இருந்து ஈவன் அவர் சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியா இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதா கருத்து வேற்றுமைகள் இருந்தே தவிர பெரிய அளவுல பிரச்சனைகள் ஏதும் இல்லை அப்படிங்கறத சொல்லலாம் சில சில பேர் வந்து சனி தசாபுத்திலாம் நடந்துட்டு இருக்கும்போது பிரிஞ்சு போய் இன்னும் சேராம இருக்கக்கூடிய சிம்மம் இருக்குது நிறையா ஆனா இந்த காலகட்டம் அது மீண்டும் சேருமா அப்படின்னு கேட்டால் மீண்டும் சேருவதற்கு வாய்ப்புகள் குறைவு ஏன்னா ஏழு கூடிய வக்கரமா இருக்கிற எட்டாம் இடத்துல குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்குது இல்லைன்னு சொல்ல இருந்தாலும் இருந்தாலும் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனைகள் அதிகரிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துக்கிடுங்க ஆல்ரெடி ஒன்றாவது சாமி இருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய பேச்சுவார்த்தைகளில் தேவையில்லாத கோபத்தையும் வஞ்சன்சியும் தகாத வார்த்தைகளையும் பயன்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறத கவனம் மாறுங்க ஸோ அப்படி இருந்தால் சேஃபர் சைடு இருக்கலாம் சரி வேலையாவது நல்லா இருக்குமா ஆறக்கூடிய ஒரு இடத்துல வக்கிறோம் வேலையிலையும் அந்த அளவுக்கு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இல்லை சிம்மத்திற்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் கஷ்டமாக தான் சாமி இருக்கும் நான் எல்லா இடத்து போல அது நடக்கும் இது நடக்கும் அப்படி நான் ஆகா போகும்னு சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படி சொல்லவும் மாட்டேன் ஏன்னா ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை நம்ம பார்த்து ஆகணும் நம்ம அதை எதிர்கொண்டா தான் அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களை நம்ம கவனிக்க முடியும் நம்ம ஒரு நாலேஜ் வந்தால் தான் அடுத்தடுத்து இன் ஃப்யூச்சரில் இதே மாதிரி சம்பவங்கள் வரும்போது ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போக முடியும் வாழ்க்கை அப்படிங்கிறது என்னென்னா ஒரு விஷயத்தில் ஒரு சம்பவம் ஒரு இடத்துல நடந்துருச்சுன்னா மறுபடியும் அதில் கவனமாக இருக்கும்னு நினைப்போம் மறுபடியும் அந்த பிரச்சனையும் வராது வேற ஏதாவது ஒரு வகையில மறுபடியும் வேற ஏதோ பிரச்சனைக்கு நம்மளுக்கு கொண்டு வந்து செலுத்தும் ஸோ அதுதான் எந்த ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டோமோ அது மறுபடியும் அந்த பரிசை மறுபடியும் வரவே வராது வாழ்க்கை அந்த அளவுக்கு ஒரு டிஸ்டன்ட் டே நிறைய இருக்கு லைஃப்ல ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே ஆறு கூடியவர் எகைன் இங்கே வந்து எட்டாம் இடத்துல வக்கிரம் பெற்று இருக்கிறதுனால வக்ரமா இருக்கிறதுனால பரவாயில்லைங்க ஒர்க்லோடு இருக்கும் சமாளிப்போம் கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத எல்லாம் ஜெயிச்சிருவோம் தாய்மாமனுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது இது கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்துங்க கடன் கிடைக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு ஒரு வழி ஆகிடுவோம் நூறு கிலோ இருந்தீங்கன்னா எழுபது எழுபத்தஞ்சு கிலோ ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த லோனுக்கு லோனுக்கு நான் ப்ராசஸே எவ்வளோ ஆகும் அந்த அளவுக்கு அலைய விட்ருவாங்க ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்குது ஓகே படிப்பு படிப்பில் பிரச்சனை இல்லை சாமி ஆரம்ப கல்வி உயர்கல்வி மேற்கல்வி எல்லாமே உங்களுக்கு சுபகிரங்களுடைய ஆதிக்கத்திலையும் உங்களுடைய பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்துல நாளக்கூடிய கூடிய ஒரு ரெண்டில் ஐந்தாம் இடத்துக்கு குரு சுக்கரனுடைய பார்வை எல்லாம் நல்லா இருக்கு செவ்வாயும் சனியும் பார்க்குறாங்க ஐந்தாம் இடத்துக்கு அப்படிங்கும்போது மேற்கல்வி அதாவது வந்து நீங்கள் ஒரு பிஹெச்டி பண்ணுறீங்க ஒரு எம்ஃபில் பண்ணுறீங்க ஸோ இந்த மாதிரி பொசிஷனில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மட்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்லலாம் ஒரு ஐம்பது சதவீதம் நன்மையாக இருக்கும் ஒரு ஐம்பது சதவீதம் நல்லதாக இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் ஓகே காதல் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது பாருங்கள் சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் ஐந்தாம் இடத்துக்கு இருக்குது அதே கூடவே குருவினுடைய பார்வையும் சுக்கரனுடைய பார்வையும் இருக்குது கண்ணாலேயே பேசிக்கிறோம் கம்யூனிகேஷன் அதாவது ஃபோனில் பேசிக்கிறோம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஓகே மீட் பண்றோம் பிடிக்கிறோம் அப்படி இப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்குள்ள போகுது அப்படின்னா கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு வக்ரம் பெற்ற சனி வாக்கிறார் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு மேக்சிமம் ஃபோன் கம்யூனிகேஷன் இருக்கிறது நல்லது இல்லை காலேஜ் போறீங்க வேலைக்கு போற இடத்துல காதல் அதெல்லாம் ஓகே அதெல்லாம் ஓகே திருமணத்துக்கு உண்டான வர அமையமா அந்த காலகட்டம் உங்களுடைய கம்யூனிட்டியை விட்டுட்டு வெளியில் இல்லை உங்கள் ஏரியாவை விட்டுட்டு வெளியே ஏரியாவில் ட்ரை பண்ணிங்கன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வரனேன் இந்த காலகட்டம் உங்கள் கண்ணில் காட்டி கொடுக்கும் ஸோ அப்படி நம்ம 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 தான் வேணும் நம்மளுக்குள்ளேயே தான் வேணும் நம்ம சரௌண்டிங்லேயே தான் வேணும் கம்யூனிட்டி கூட விடுங்க அந்த சரௌண்டிங்லேயே தான் வேணும்னு தோலை விட்டுருந்திங்கன்னா கண்டிப்பாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை வாய்ப்புகள் இல்லை அதிர்ஷ்டம் இத்தனையும் சொல்லிட்டு கடைசியில் அதிர்ஷ்டம்னு கேட்குறேன் அப்படின்னு கேட்டால் ரெண்டு கூடியவர் பதினொன்றுக்குடியவர்கள் தொடர்பு இருக்கணும் ரெண்டு பதினொன்று தொடர்பு இருக்கா சாமி அப்படின்னு கேட்டால் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவரே யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா புதன் பகவான் தான் ஆனால் அஷ்டமத்தோட அஷ்டமஸ்தானத்தோட தொடர்பு இருக்கணும் ஆனால் அஷ்டமத்தோட தொடர்பு இல்லை அப்படிங்கும் போது அந்த புதன் வக்ரமாக இருக்கிறார் சனியும் வக்கரமா இருக்கிறார் அப்படிங்கும் போது பெரிய திடீர் அதிர்ஷ்ட லாபங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இல்லை அதனால ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க சரி ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் எப்படி இருக்கு இந்த மாதம் அப்படின்னு கேட்டுட்டா இருக்கிறதுலையே சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்த பெண்களுக்கு அதுவும் ஹவுஸ்வைஃப்பாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் அதீதமான மன அழுத்தங்கள் இந்த காலகட்டம் பார்க்க முடியும் நிறைய சிம்மராசி சிம்மலக்கணம் கால் பண்ணுது நிறைய பேர் சொல்யூஷன் வேணும் சொல்யூஷன் வேணும் சொல்யூஷன் வேணும் நிறையா பேர்த்துக்கு சொல்லி நிறையா பேர்த்துக்கு சொல்யூஷன் கொடுத்து அவங்கள லைஃப்பில் சேவ் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ அந்த அளவுக்கு அழுத்தத்தில் இருக்கக்கூடியது சிம்ம ராசி பெண்கள் தான் அப்போ உங்களுடைய இல்லறம் நல்லறமாகணும்னா ஆகணும்னா நீங்க ரொம்ப தெளிவாக கிளீன் அண்ட் நீட்டாக யோசிக்கணும் அவ்வளோதான் சிம்பிள் ஸோ நிறைய மைனஸ் தான் இருக்கு இந்த மாதம் அதெல்லாம் தாண்டி நம்மளால சமாளித்து வந்துட முடியுமா கண்டிப்பாக வந்துடுவீங்க முதல் பதினாறு நாளுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்கும் அதுக்கப்புறம் அதுவாக பழகிடுன்னு சொல்லலை அதுலேருந்து ரெக்கவர் பண்ணி வெளியில் வந்துடுவீங்க அது கேரண்டியாக சொல்ல முடியும் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி